Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் ஒரு அருவியை சுற்றி பார்க்க போயிருந்தோம். அந்த அருவி எங்கே இருக்குதுன்னா தலையணை அருவி களக்காட்டில் இருக்குது. ஸோ வந்து இந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குது, அங்கே வந்து எந்த மாதிரியெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஃபுல் வீடியோவாக தான் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப அழகான ஒரு பிளேஸு, ரொம்ப ஒரு அடர்ந்த ஒரு காட்டுக்குள்ளே ஒரு அழகான அருவி ஃபால்ஸ் மாதிரி போயிட்டுருக்கிறது தான். அதை தான் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன ஆலமரமா?
ஆவரையா? மேலே எவ்வளோ நேரம் ஆகுங்க?
நாலரை நாலரை தானே பாஸ்?
நாலரையா?
பேர் நாலு மணி வரைக்கும் என்ட்ரி.
நாலு மணி.
ஆ சரி.
நைன் டு ஃபோர் வந்து என்ட்ரி.
ஓ.
ஃபோர் தேர்ட்டிக்கு ரிட்டன்.
ஆ சரி.
உங்கள் பேர்?
ஆ, பாலகுமார்.
டிக்கெட் எடுத்துட்டு.
அவ்வளோதான். ஆ. என்ன?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து டிக்கெட்டெல்லாம் எடுத்தாச்சு. நீங்கள் பார்த்துரு பார்த்துருந்துப்பீங்க. டிக்கெட்டெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. பாருங்க, இங்கே ஒரு புலி வச்சு விட்ருக்காங்க ஸ்டாச்சு. அப்படியே ஃபுல்லாக அடர்ந்த காடு தான். அந்த காட்டுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம். ஆனால் ரோடெல்லாம் இருக்குது, கொஞ்சம் இடம் ரோடு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தாண்டினதுக்கப்புறம் ரோடு அந்த அளவு இருக்காது. அந்த குட்டி குட்டி பேர்ட்ஸோட சவுண்டு இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அதோட தான் நான் ஆட் பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்து இந்த நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு போகிற சவுண்டு ப்ளஸ் வந்து ஒரு மாதிரி இரைச்சல் மாதிரி இந்த காற்றோட சவுண்டெல்லாம் சேர்ந்து அது வந்து ஒழுங்காக கேட்கல. ஸோ அதனால் நான் அந்த வாய்ஸை எடுத்துகிட்டு இடையிடையே ஒரு ரெண்டு இடத்துல வந்து அந்த அந்த வாய்ஸோடு சேர்த்து அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அங்கே நேச்சுரலாக லைவாக இருந்தால் அதே வாய்ஸோடய தான் கொடுத்துருப்பேன். அப்போ உங்களுக்கு தெரியும். தேக்க மரம் தான் அப்படி நிறைய நிறைய தேக்கு மரம். வேறு வந்து நமக்கு வந்து பேர் தெரியாத மரங்கள் தான் நிறைய இருக்குது. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த கிளைமேட்டுமே வந்து மழையும் இல்லை வெயிலும் இல்லை, அந்த இடத்தரமான ஒரு கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்பப்போ லைட்டாக மைல்டாக ஒரு ஒரு ட்ராப் மழை துளியும் விழுந்துட்டு இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே உள்ளே வந்து இந்த ஒரு பில்டிங் எல்லாம் இருக்குது.
பாருங்கள், போகிறோம் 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 போயிட்டே இருக்கிறோம். அப்புறமா இங்கேயும் ஒரு ஸ்டாச்சு விட்ருக்காங்க. நான் வந்து இது வந்து செகண்ட் டைம் போயிருக்கேன். நீங்கள் யாராச்சும் இந்த அருவியை போய் பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து நம்ம வந்து குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு வரணும். அப்புறமா வந்து நம்ம ஹேண்ட்பேக்கு பேக்கெல்லாம் செக் பண்ணுவாங்க. சாப்பாடெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிடலாம். அதுக்கெல்லாம் ப்ளேஸ் இருக்குது. பட் வந்து குரங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ வந்து நம்மளால் வந்து சாப்பிட்றதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு தான். நாங்கள் இதுக்கு முன்னாடி போயிருந்தப்போ காரில் போயிருந்தோம். ஸோ வந்து காருக்குள்ளேயே உட்காந்து சாப்பிட்டோம். அப்போவுமே கார் ஃபுல்லாகவுமே குரங்காக இருந்துச்சு, மேலே ஃபுல்லாகவுமே அப்படி குரங்கோட குரங்கு வந்து அவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு வழியாக கிட்ட வந்தாச்சு. நான் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரிஜினல் வாய்ஸோடய ஆட் பண்ணியிருப்பேன்.
ஹெல்மெட்டை கொடுத்துக்கோங்க.
ஹெல்மெட் என்னங்க தூக்கி வேறு தூர போடும் குப்பைக்கு.
இதை உங்க பேக்குக்குள்ள வச்சுக்கிடுறீங்களா? சம்டைம் கேட்பேன். எனக்கு ஒரு பேட் ஹேபிட் இருக்கு. ஏதாவது டிக்கெட்ஸ் ஏதாவது எடுத்து தூர போட்டுருவேன். நீங்க என்ன எடுத்தீங்க? என்ன ஃபர்ஸ்ட் டிக்கெட் வாங்கினதை எடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், மாஸ் பீச் தான் எனக்கு.
பாருங்கள், இங்கே வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து நமக்கு வந்து எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க. இங்கே வந்து சிறுவர்களுக்கு பூங்கா இருக்குது. என்ட்ரன்ஸில் வந்து என்ன செக் பண்ணுவாங்கன்னா, நம்ம ஃபுட் ஏதாவது எடுத்துகிட்டு போயிருந்தோன்னா இந்த பிஸ்கெட் பேக்கெட், இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கோமா, அப்புறம் சாப்பாடு கொண்டு வச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம வந்து பிளாஸ்டிக் தட்டு மாதிரி ஏதாவது வச்சுருக்கோமா, வச்சுட்டு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி வச்சுருக்கோமா, அப்புறமா வாட்டர் பாட்டில் வந்து யூஸ் அண்ட் த்ரோவாக இருக்குது, அந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிட்டு தான் நம்மளை உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. அப்புறமா இந்த அருவியில் குளிக்கிறதுக்கு வந்து நம்ம தலையில் இந்த இது எண்ணெய் எண்ணெய் கொண்டு போகக்கூடாது, ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது, சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம அப்புறமா வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணக்கூடாது. ஜஸ்ட்டு போய் நம்ம நல்லா குளிச்சுட்டு எதுவுமே இல்லாமல் குளித்தாலே வந்து அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். அப்படியே நம்ம ஃபஸ்ட்டாக கால் வைக்கும்போது ஜில்லாக நம்ம வந்து ஐஸ் வாட்டருக்குள்ளே கால் வச்ச மாதிரி தான் ஃபீலாக இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ஆக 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 வந்து நமக்கு அந்த தண்ணி வந்து லைட்டாக மைல்டாக ஒரு சூடோடு இருக்கும். அப்படியே நமக்கு செட் ஆகிரும். சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு அழகான ப்ளே பிளேஸு.
ஆனால் அதில் மேலே இருக்க அந்த பாலம் டேமேஜ் ஆகிட்டோ.
குட்டீஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே பக்காவாக இருக்கும்.
போட்டோலாம் எடுத்தோம் தெரியுமா?
நீ குளிக்க போறது இல்ல.
வா, கை காலாவது கழுவிட்டு வரலாம்.
இப்போ சவுண்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்துருப்பீங்க. ஸோ வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்த ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்து அப்படிங்கிறத தான் அப்படியே சொல்லிட்டு வந்துட்டு இருந்தேன். இங்கே ஒரு பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள். இந்த பிரிட்ஜு மேலெல்லாம் மேலே எல்லாம் ஏறின்னு சூப்பராக ஃபோட்டோஸ் எல்லாம் இங்கே எடுத்திருந்தோம். பட் வந்து இப்போ வந்து இது வந்து உடஞ்சிருக்குது. ஸோ வந்து நான் வந்து இது கூட ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணலான்னு நினச்சேன். பட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ஃபோட்டோஸ் இல்லை. ஸோ அதனால நான் இதில் வந்து அட்டாச் பண்ணலை. அந்த மாதிரி செம்மையாக ஒரு அழகான ஒரு பிளேஸ் தான் இந்த பிளேஸு. நாங்கள் வந்து மார்னிங் நேரத்துலேயே போயிட்டோம். இங்கே வந்து அப்போ தான் ஓப்பனே பண்ணியிருந்தாங்க. காலையில் காலையில் வந்து ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் அலோ அலோ பண்ணுவாங்க. அதுக்கு மேலே அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ வந்து ஏன்னா வந்து இங்கே மிருகங் புலி இந்த மாதிரிப்பட்ட மிருகங்கள் எல்லாம் எல்லாம் இருக்கிற இடம் ஏரியா தான். ஸோ வந்து அந்த ஒரு டைமுக்கு மேலே வந்து அவங்க எல்லாம் வர வர டைமு பாருங்கள். தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு. கீழே இருக்க மணல் கூட அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே வந்து ஃபால்ஸ் மாதிரி வந்து நிறைய பேர் அப்படியே குளிச்சுட்ருக்காங்க. அந்த சவுண்டு எப்படி இருந்துக்குன்னு நீங்கள் கேட்டிருந்துருப்பீங்க. ஸோ வந்து ரொம்ப ஒரு அழகான பிளேஸ். நாங்கள் அப்போ வந்தப்போ இதில் வந்து நல்லா தண்ணி இருந்துச்சு. நம்ம வந்து முங்கி குளிக்கிற அளவுக்கெல்லாம் தண்ணி இருந்துச்சு. பட் வந்து இப்போ வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்குது. தண்ணி அந்த அளவுக்கு இல்லை. இங்கே பாருங்க, அந்த பக்கமும் நிறைய பேர் குளிச்சுட்ருக்காங்க. இங்கே வந்து ஒரு சில பேர் அந்த பக்கம் கொஞ்சம் நீங்கியாச்சுன்னா கொஞ்சம் தண்ணி இதாக இருக்கும். அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக வந்து அந்த அருவியில் குளித்த ஃபீலுக்கு எல்லோரும் இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ வந்து நாங்கள் இந்த இடத்துக்கிட்ட எல்லாம் போனோன்னா சொன்னாங்க, அது வந்து டக்குன்னு தண்ணி ரொம்ப பாஞ்சி வரும்போது நம்மளை தள்ளியே விட்டுரும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. ஸோ இது வந்து நம்ம வந்து ஃபால்ஸ் மாதிரி குடிக்கிற மாதிரி எல்லாம் குளிக்கிற மாதிரி எல்லாம் தான் இருக்குது. நாங்கள் வந்து குளிக்கவெல்லாம் இல்லை, தண்ணிக்குள்ளே இறங்கி நல்லா ஆட்டம் எல்லாம் போட்டுட்டு ஜாலியாக நின்றுட்டு இருந்தோம். நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணோம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு. அப்படி மீனெல்லாம் வந்து நம்ம கால் உள்ளே வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஷேக் பண்ணாமல் இருந்துட்டோம்னு வைங்க வைங்களேன், அப்படியே மீனெல்லாம் வந்து நமக்கு வந்து மசாஜ் பண்ணி விட்டுட்டே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அழகான ஒரு அனுபவமாக இருந்தது. நீங்களும் இந்த ஏரியா தான் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து களக்காடு தலையணை அருவியை வந்து விசிட் பண்ணுங்க. ரொம்ப ஒரு அழகான ஒரு பிளேஸு. அப்புறமா வந்து குரங்கு குட்டின்னு சொல்லிட்டு அவங்க ஒரே ஃபேமிலியாக ஒரே கொண்டாட்டமாக தான் இருந்துச்சு.
குளிச்சுட்டு நமக்கு ட்ரெஸ் மாற்றுறதுக்கெல்லாம் பிளேஸ் எல்லாமே இருக்குது. ரெஸ்ட் ரூம் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ வந்து எதுக்கும் நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாமே சூப்பராக இருக்குது. பாதுகாப்புக்கு மேலேயும் நிறைய ஆட்கள்லாம் இருப்பாங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு இடம். இங்கே பாருங்க, அம்மா பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தண்ணி குடிக்க வராங்க பாருங்க. அம்மா குடிக்குதா, பிள்ளையும் எட்டி குடிக்குது பாருங்க. சும்மா செம க்யூட்டாக இருந்துச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர்லாம் வருவாங்க, நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம் தண்ணி குடிக்க வரதை. ஒரே என்ஜாய்மெண்ட்டு தான் உங்களுக்கு. அங்கே கொண்டு விட்டுருக்க வண்டி எல்லாத்தையும் இந்த ஃப்ரண்டில் ஒரு கவர் மாதிரி இருக்கிறதெல்லாம் பிச்சு பறக்கி எல்லாம் எடுத்து தூக்கி தூர போட்டுருவாங்க. எதை இருந்துன்னா எல்லாம் போட்டுருவாங்க. பாருங்க, குரங்கு இங்கே தண்ணி குடிக்குதா? உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குரங்கும் தண்ணி குடிக்கும். எங்களுக்கு பார்க்க தெரிஞ்சிச்சு, வீடியோவில் வந்து அந்த அளவுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதோ கிடைச்சிடுச்சு போல இருக்கு, எடுத்து கடிச்சிட்டே போகுது. ரொம்ப க்யூட்டு. வால் பாருங்க அவ்வளோ நீளமாக இருக்குதுன்னு. ரொம்ப க்யூட்டாக இருக்கிறாங்க. நம்ம கிட்ட போனோன்னா அவங்க வேலையை காமிப்பாங்க, அவங்க சேட்டையை. ஐயோ, இந்த குட்டி குரங்கு பாருங்க, ஒரே ஆட்டம்தான், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்தான். ஒரு ரெண்டு ரெண்டு குட்டி ஒரு அம்மா இருக்கிறாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களில் யார் யாரெல்லாம் இந்த அருவியை விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் நல்லா சூப்பராக சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணோம். பட் வந்து குளிக்கலை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை தவிர்த்து வேறு நல்லாவே நாங்கள் வந்து எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு வீடியோலாம் கவர் பண்ணிவிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணோம். டாட்டா, பை பை. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். பாருங்கள், ஃபைனலாக எவ்வளோ அழகாக தண்ணி குடிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வரவங்க எல்லாம் வர்றாங்க, தண்ணி குடிக்கிறாங்க. அந்த குட்டிக்கும் தண்ணி கொடுக்குறாங்க. குட்டி அழகாக வாய் விட்டு குடிக்குது. ஆனால் வந்து அது வந்து வீடியோவில் கவர் பண்ணும்போது தெரிய மாட்டேங்குது. பாய்.